அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு அவல் வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியும் அதுக்கேற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எல்லாருமே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்கு எங்களுக்கு வேணும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. இப்போ நம்ம இதை டிஃபன் பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பை நம்ம ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். பாசிப்பருப்பை மட்டும் நம்ம ஊற போட்டு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக உடனே நம்ம இந்த டிஃபனை பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் காட்டின கப்பில் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். பாசிப்பருப்பில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வச்சுருக்கோம். மூடி வச்சுருவோம். 2 மணி நேரமாவது பாசிப்பருப்பு ஊறணும். இப்போ கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு ஊறி வந்திருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேசான அவல், திக்கான அவல். நான் லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஒரு கப்பை வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அவலை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவலை வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிட்டு அப்புறம் மீதி எல்லாத்தையும் சேர்க்கும் போது எல்லாம் அரைஞ்சி வரும். மொத்தமாக போட்டால் அவல் சம்டைம் அரைப்படாது. அவலை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கையில் எடுத்திங்கன்னா நல்லா பவுடர் ஆகிற மாதிரி அரைச்சிட்டு இப்போ இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கலாம். பாசிப்பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நைஸாக சூப்பராக அரைஞ்சி வந்திருக்குன்னு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றுறதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம இப்போ மெயினானது ராகி மாவு சேர்க்க போகிறோம். ராகியை வந்து இப்போ நம்ம பாசிப்பருப்பு அவல் எல்லாத்தோடும் சேர்த்து ஒரு தோசை தான் ரெடி பண்ண போகிறோம். சாதாரணமாக ராகி சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச்சான பாசிப்பருப்பு சேர்க்குறது, ஃபைபர் ரிச்சான அவல்லாம் கூட சேர்த்து போனோமோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மாவு ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு அருமையான சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இன்றைக்கி நம்ம முள்ளங்கி தொக்கு தான் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். முள்ளங்கியில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. தொக்கு சூப்பராக பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த டிஃபனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை போட்டு பொரித்து எடுத்துடலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது தொக்குக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க பெருங்காய பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் பொரிஞ்சு வந்ததும் அதில் கடுகு, பெருங்காயம், மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதில் முள்ளங்கியை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு முள்ளங்கி இந்த அளவுக்கு கொஞ்சம் சுருண்டு வதங்கினதும் இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி தொக்கு, மாங்காய் தொக்கெல்லாம் பண்ணோமோ அதிலே ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். இது முள்ளங்கி தொக்குங்கிறதுனால நம்ம செப்பரேட்டாக கொஞ்சம் புளித்தண்ணி ஆட் பண்ணி புளி வாசனை போக அந்த தொக்கு கொதி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. தொக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதித்து சைடில் எப்படி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கி வரணும். இப்படி வந்தாலே போதும், நம்மளோட அருமையான முள்ளங்கி தொக்கு ரெடி. டிஃபனுக்கு மட்டும் இல்லை, தயிர் சாதத்துக்கெலாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த முள்ளங்கி தொக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முள்ளங்கி தொக்கை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நம்ம இப்போ சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டோம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மாவு அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம எல்லாமே போட்டே அரைச்சிட்டோம், உப்பெல்லாம் சேர்த்தே அரைச்சிட்டோம். மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஊத்தாப்பம் மாதிரி தான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கரண்டி மாவு எடுத்து லைட்டாக மட்டும் சுற்றி விட்டுக்கோங்க, ஊத்தாப்பம் மாதிரி. நம்ம ஊத்தாப்பம் மாதிரியும் பண்ணலாம். இதை வந்து நல்ல மெல்லிசாக மொறு மொறுன்னு தோசை மாதிரியும் பண்ணலாம், உங்களோட சாய்ஸ் தான். நாங்கள் இன்றைக்கி ஊத்தாப்பம் மாதிரி பண்ணி காட்டுறோம். இந்த தோசையை நம்ம வெறுமவும் பண்ணி சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக நான் இதில் கொஞ்சமாக வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி அப்படியே மேலாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க கேரட் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் துருவி போட்டுக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம் காரத்துக்கு. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கூட ஃபைனாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பீட்ரூட்டை நல்லா நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கெல்லாம் காய்கறி இப்படி கூட நம்ம தோசை மூலமாக சேர்த்து தரலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஊத்தாப்பமாக நாங்கள் விட்டுருக்கோம். இதே மாவை மெல்லிசாக நல்லா தோசையை மொறு மொறுன்னு நம்ம பண்ணலாம், அருமையாக வரும். திருப்பி போட்டாச்சு, ஒரு சைடு ரெடியாகிடுத்து. இப்போ அடுத்த சைடு ரெடியாக இருக்கும், நம்ம எடுத்துடலாம். அப்படியே சுட சுட அந்த வாசனையோட, காய்கறி வாசனையோட நம்ம சர்வ் பண்ணும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள். எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவும் நல்லா வந்திருக்கு. நம்ம ஒரு கப் அவல் எடுத்தோம்னா ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸி. பாசிப்பருப்பு ஊறுற டைம் தான் நம்ம டக்குன்னு இந்த டிஃபனை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சுட சுட நம்மளோட பாசிப்பருப்பு, அவல், ராகி மாவு எல்லாம் சேர்த்த ஒரு தோசை ரெசிபி. சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண முள்ளங்கி தொக்கு, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு வீடியோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you so much.